இப்போ இருக்கிறதுலே தனித்துவ இண்டிவிஜுவல் பார்ட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக அதிமுகவுக்கு அப்புறம் நான் தான். இது கன்சிடரே பண்ணாமல் முதல்ல மனு கொடுத்தாருன்றாங்க. முதல்ல வந்தால் அவர் மனுவையும் வாங்கி வைக்கணும், என் மனுவையும் வாங்கி கொடுக்கணும். இவங்க கொடுத்துருக்கிற கால அளவுக்குள்ள எத்தனை மனு வந்திருக்குது இந்த சின்னத்தை கேட்டுன்னு பார்த்து அதுல யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கணும். இதுதான் அறம், இதுதான் சரி. நான் முத முதல்ல புலி கேட்டேன், நேஷனல் அனிமல் நீங்க, தேசிய விலங்குன்னு நீங்க. மயில் கேட்டேன், தேசிய பறவை நீங்க. இப்ப தேசிய மலரை எதுக்கு நீங்க பிஜேபி கொடுத்தீங்க? பாலின் சந்தை மதிப்பு இவ்வளவு இருக்குன்னு நான் சொல்லும்போது சிரிச்சிங்க, பிரதமர் சொல்லும்போது ரசிச்சிங்க. இப்ப ஆடு மாடு வளர்க்கணுங்கிறாரு, அருமையா சொல்றாருங்க. நான் சொல்லும்போது எங்க ஒரு ஆட்டுக்காரன் நீங்க. இதுக்கு சண்டை செய்யறங்கிறது எல்லாரும் தெரியணும்ல. எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியணும்ல. எந்த சின்னமே இல்லைனாலும் நான் போட்டிடுவேன், அது வேற. ஆனா தெரியணும்ல, இது இது எந்த மாதிரி முறை, இது எப்படி முறைன்னு பாருங்க. ஆனா நான் சின்ன வாங்கும்போது தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு எனக்கு 10 நாள் கழிச்சு கொடுத்தாங்க. ஆனா அவருக்கு தேர்தலை அறிவிக்கல, தேர்தல் வரவே இல்லை. டிசம்பர் 17 வர்றாரு, இன்னும் தேர்தல் டிசம்பர் 17 எப்படி அந்த சின்னத்தை அவர் கையில கொடுத்தீங்க? ரைசிங் சன் ஒருத்தருக்கு இருக்குது, உதய சூரியன் ஒருத்தருக்கு இருக்குது. எவ்ரிடே ஃபைன் மார்னிங் வந்துகிட்டே இருக்குது, காலைல காலைல ரைஸ் ஆகுது. அப்ப அதை எப்படி மறைப்பீங்க? பெரிய சமுக்கால கம்பளத்தை போட்டு மறைச்சு விட்டுறீங்களா, இல்லை மேகத்தை அனுப்பி மறைப்பீங்களா? 75 வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம், 65 வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம். நீங்க அரசு நலத்திட்டத்திலையும் அதை போட்டுருவீங்க, உதயசூரியனை போட்டுறீங்க, ரெட்டலையை போட்டுறீங்க. நாங்க எங்க போய் போடுறது?
தலைமை தேர்தல் அதிகாரிகளை சந்திச்சு என்ன வலியுறுத்திருக்கீங்க? சின்ன தொடர்பா என்ன சொல்றாங்க?
சின்னம் தொடர்பானது இதில் இருக்கிற கிளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் நம்மளை மாதிரி அவரும் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். அவர் ரொம்ப 23ல போட்டிட்டு இருக்காரு. அவரு 71 வாக்கு வாங்கியிருக்காரு, 2 தொகுதியில் போட்டிட்டு, அவ்வளவுதான். அது அவர் திடீர்னு அவர் கர்நாடகால ஒரு சின்னம் வாங்கியிருக்கிறாரு, எரிகாற்றுக்குள்ள கேஸ் சிலிண்டர். ஆந்திராவுக்கு ஒரு சின்னம் வாங்கியிருக்காரு, ஸ்டவ், அது கேஸ் ஸ்டவ் வாங்கி. அது போக 11 மாநிலத்துக்கு ஒரு சின்னம் வாங்கியிருக்கு. இது அவரே சொல்றாரு, நான் கேட்கல, அவங்களாம் கொடுத்தாங்கன்னு தான் சொல்றாரு. இது குரல் ஒளியே இருக்கு. அதுல தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து அவங்க 11 மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் 6 தேர்தல் போட்டிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, அது போக இடைத்தேர்தல், 3 இடைத்தேர்தல், உள்ளாட்சியில 2 கட்டம், அது போக இது சட்டமன்றம் நாடாளுமன்றம் நின்றுருக்கேன். 7 விழுக்காடு. இப்ப இருக்கிறதுலே தனித்துவ இண்டிவிஜுவல் பார்ட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக அதிமுகவுக்கு அப்புறம் நான் தான். இது கன்சிடரே பண்ணாம முதல்ல மனு கொடுத்தாருன்றாங்க. முதல்ல மனு கொடுத்தது நான் ஏற்கிறேன். அந்த நேரம் நான் கொஞ்சம் பின்னாடி போய் கொடுத்தேன். காரணம் எனக்கு இருக்குதுன்ட்டு அவங்க கொடுத்த கால அளவுக்குள்ளதான் நான் கொண்டு கொடுத்தேன். அப்போ நான் வெள்ள சேதத்துக்கு தூத்துக்குடி இங்கே வேலை செஞ்சிருந்தனால கொண்டு கொடுத்தோம். ஆனாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நான் கொடுத்து இருக்கும்போது இதை வெளி வந்துடுது. வெளிவர்றது எப்படி எனக்கு தெரியுதுன்னா, அண்ணன் கமலஹாசனுடைய டார்ச் அவருக்கு ஒதுக்கி இருக்குன்னா அவர் வெளியிடும்போது இந்த இதுவும் வந்துடுது. அப்புறம் பார்த்தா இவங்க போய் கேட்டால் அதுக்கு உரிய பதில் சொல்லவே இல்லை. அவர் இப்போ வந்து நீதிமன்றத்தில் முதல்ல வந்துட்டாருன்னு.
முதல்ல வந்தா அவர் மனுவையும் வாங்கி வைக்கணும், என் மனுவையும் வாங்கி கொடுக்கணும். இவங்க கொடுத்துருக்கிற கால அளவுக்குள்ள எத்தனை மனு வந்திருக்குது இந்த சின்னத்தை கேட்டுன்னு பார்த்து அதுல யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கணும். இதுதான் அறம், இதுதான் சரி. அதுல நான் இதை நிறைய பயன்படுத்தியிருக்கனால நீ 7 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கேன், இத்தனை போட்டிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் அப்படிங்கும்போது எனக்கு இதை ஒதுக்கி இருக்கணும். அப்படி இல்லை நான் வரல இந்த ஆட்டத்துலன்னா அவருக்கு கொடுக்கறது சரி. வந்து அவரு டிசம்பர் எத்தனாம் தேதி வந்தார்? அவர் 17 வந்து அவர் மனு கொடுக்குறாரு. 17 கையில இந்த சின்னத்தை எடுத்து. ஆனா நான் சின்ன வாங்கும்போது தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு எனக்கு 10 நாள் கழிச்சு கொடுத்தாங்க. ஆனா அவருக்கு தேர்தலை அறிவிக்கல, தேர்தல் வரவே இல்லை. டிசம்பர் 17 வர்றாரு, இன்னும் தேர்தல் டிசம்பர் 17 எப்படி அந்த சின்னத்தை அவர் கையில கொடுத்தீங்க? அப்ப அதுலதான் அது திட்டமிட்டு செய்யப்பட்டதா நான் கருதுறேன். வேணும் எனக்கு இந்த சின்னம் இருக்கக்கூடாதுன்ட்டு செஞ்சதா பாக்குறேன். அப்ப இல்லைன்னா நம்ம கட்சி ஆரம்பிச்சது விவசாயி சின்னம் வரும்னு ஒண்ணும் இல்லையே. நான் கொண்டு போனதுனாலதான் விவசாயி, இல்லைன்னா அது கண்ணா கிசான்னு ஏதோ இருந்தது. அது நான் விவசாயின்னு பேர் வச்சு கொண்டு போனேன். அதை அதுக்காக தான் சண்டை செய்யறேன். இப்ப நீதிமன்றத்திலும் போய் கேட்கறது அதான். அது என்னுடைய மாநிலங்கள் தமிழ்நாடு புதுச்சேரியில எனக்கு ஒதுக்குங்க.
இப்ப இவரு தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாரு, நான் பரிந்துரைக்கிறேன், அவ்வளவுதான் செய்ய முடியும், பரிந்துரைக்கிறேன். இப்போ எனக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த நீதிமன்றத்துல வரும். எப்படி வந்தாலும் மறுபடியும் நான் உச்ச நீதிமன்றம் போவேன், போய் கேட்பேன். அது நான் இதுக்கு சண்டை செய்யறேங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்ல. எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியணும்ல. எந்த சின்னமே இல்லைனாலும் நான் போட்டிடுவேன், அது வேற. ஆனா தெரியணும்ல, இது இது எந்த மாதிரி முறை, இது எப்படி முறைன்னு பாருங்க. நீங்க நான் முத முதல்ல புலி கேட்டேன், நேஷனல் அனிமல் நீங்க, தேசிய விலங்குன்னு நீங்க. மயில் கேட்டேன், தேசிய பறவை நீங்க. இப்ப தேசிய மலரை எதுக்கு நீங்க பிஜேபி கொடுத்தீங்கன்னு? இப்ப என் பையன் படிக்கிறான், தேசிய மலர் லோட்டஸ்ன்னு படிப்பான், நேஷனல் ஃப்ளவர் லோட்டஸ்ன்னு. அதையே சிம்பிளா வந்து அவனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல. நீங்க அந்த மாதிரி கொடுத்துருக்க கூடாதுல்ல. தேர்தல் நடக்கும்போது அந்த நேரத்துல எல்லாத்தையும் மறைக்கிறீங்க, சின்னங்களை எல்லாம் மறைக்கிறீங்க. கை சின்னத்தை கொடுத்துருக்கீங்க, வாக்கு செலுத்திட்டு கையாட்டிட்டு போறாரு, கையை என்ன வெட்டி விட்டுருவீங்களா எப்படி? ரைசிங் சன் ஒருத்தருக்கு இருக்குது, உதய சூரியன் ஒருத்தருக்கு இருக்குது. எவ்ரிடே ஃபைன் மார்னிங் அப்படி வந்துகிட்டே இருக்குது, காலைல காலைல ரைஸ் ஆகுது. அப்போ அதை எப்படி மறைப்பீங்க? பெரிய சமுக்கால கம்பளத்தை போட்டு மறைச்சு விட்டுருவீங்களா? இல்லை மேகத்தை அனுப்பி மறைப்பீங்களா? அப்போ நீங்க ஒரு முடிவுக்கு வரணும். பிளேட்டு கத்தி, குண்டூசி, இது ஸ்டாப்லர் பின், இதெல்லாம் ஒரு சின்னம்னு கொண்டு வந்தா எப்படி? அது நீங்க வென்றவங்க எல்லாம் பெரிய இதா வச்சுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு புதுசா வருதா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசா கொடுத்துரு கேட்டா அப்புறம் மறுபடியும் மறுபேச்சு பேசுங்களா? அமெரிக்கா மாதிரி எண்ணு முறைக்கு வந்துருங்க, எனக்கு 140, அவருக்கு 141, அவருக்கு 152 அப்படி வந்தா பிரச்சனை இல்லை. இல்ல ஒவ்வொரு தேர்தலுக்கு ஒரு நம்பருங்க, ஒரு எண்ணுங்க. 75 வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம், 65 வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம். நீங்க அரசு நலத்திட்டத்திலையும் அதை போட்டுருங்க, உதயசூரியனை போட்டுறீங்க, ரெட்டாலையை போட்டுறீங்க. நாங்க எங்க போய் போடுறது? நீ 8 விழுக்காடு தொட்டிருக்கணுங்கிறீங்க, 7 தொட்டவன் 8 தொடுறதுக்குள்ள குறவழி எடுத்துடுறீங்களே சின்ன தப்பரங்கிட்டு தொடுறது, மறுபடியும் நான் 1ல இருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் இது ஜனநாயகமா இல்லை, ஜனநாயகமா இல்லை, எல்லாருக்கும் ஒன்னா இல்லை. அப்புறம் எப்படி ஏதாவது புதிதாக வர்றவங்க எல்லாம் வரக்கூடாது. நீங்கெல்லாம் எதுக்கு உங்களெல்லாம் யார் கட்சி ஆரம்பிக்க சொன்னதுன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்றது? ஊழலை ஒழிக்கணுங்கிறீங்க, லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க. அது நீங்களே தான் சொல்றீங்க. ஊழல் யார் செய்கிறீங்களோ, யாரு லஞ்சம் பெறீங்களோ, நீங்களே தான் ஊழலை ஒழிக்கணுன்றீங்க, நீங்களே தான் லஞ்சத்தை ஒழிக்கணுன்றீங்க. எப்படி ஒழியும்? அதனாலதான் இந்த சண்டை. அது கடைசிக்கு என்ன சின்ன வருதோ களைக்கொட்டை மண்வெட்டி எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போக வேண்டியது, அவ்வளோதான். அதுல ஒன்றும் இல்லை. விளக்க மாதிரி வச்சுக்கிட்டு கெஜ்ரிவால் செய்யலையா, நான் செருப்பை கொடுத்தா கூட போச்சு, எனக்கு ஒன்றும் இல்லை. அதான் இருக்குது அதுல. ஆனால் நான்
நீங்க மாற்று சின்னம் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
டெல்லி ஹைகோர்ட்ல
குறிப்பா
கேட்டு
டெல்லி ஹைகோர்ட்லயும் உங்களுக்கு பாசிட்டிவ் கிடைக்கல. சுப்ரீம் கோர்ட் எப்போ போக போறீங்க?
பாசிட்டிவா கிடைக்கல ஏன் சொல்றீங்க? உத்தரவு வரல. இல்லை, அது வந்த பிறகு என்னவா இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் போகும்.
இறுதியா எந்த சிம்பிள் வந்தாலும் அதை அந்த
ஆமா, நான் போட்டிட்டு ஆகணும்ல, எந்த சினிமானாலும் போட்டி போடுவேன், எனக்கு ஒன்றும் இல்லை. என் கட்சி பிள்ளைங்களாம் ஓட்டு எப்படி கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு வட்டத்தை போட்டு எண்ணெய் போட்டு தான் கேட்குறாங்க. இங்கே அப்படி கிடையாது. எனக்குன்னு எனக்கு வாக்கு செலுத்தணும் மக்கள் சீமாவுடைய சின்னம் இது, நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன், நாம் தமிழருக்கு என்ன சின்னம் அதான் கேட்பாங்க. நான் கனெக்ட் ஹார்ட் டு ஹார்ட் என்ன கனெக்ட் ஆகிருக்கேன்னா, நான் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். வேளாண்மைங்கிறது அரசு பணிங்கிற, ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், அதில் தான் பொருளாதாரம் இருக்குது, எல்லாம் வாங்கங்கிறேன். பாலின் சந்தை மதிப்பு இவ்வளோ இருக்குன்னு நான் சொல்லும்போது சிரிச்சிங்க, பிரதமர் சொல்லும்போது ரசிச்சிங்க. இப்போ ஆடு மாடு வளர்க்கணுங்கிறாரு, அருமையாக சொல்கிறாருங்க. நான் சொல்லும்போது எங்கள் ஒரு ஆட்டுக்காரன் நீங்கள், அது உங்களை அது ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால நான் வந்து அந்த அந்த சின்னத்துக்கு நான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க காரணம், நான் ஒரு வேளாண் குடி மகன், வேளாண்மைக்கு முன்னுரிமை கொடுக்கறதுனால அதை ஒட்டி எனக்கு சின்னம் இருக்கிறதுன்னு நல்லா இருக்குங்கிறதுனால நான் போராடுறேன், அவ்வளோதான்.